நம்முடைய எம்பி அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். 2 ஆண்டுகளாக 3 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நம்முடைய எம்பி அவர்களை சந்தித்துட்டு வர்றோம். நம்முடைய ஆலய நிர்வாகத்திலே ஆண்டுதோறும் நடக்கின்ற இந்த சித்திரை பொங்காலை திருவிழாவுக்கு ஆண்டுதோறும் நீங்கள் வர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைப்போம். எப்போ நாங்கள் போனாலும் எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருவாங்க. கழிஞ்ச வருஷம் வந்திருக்காங்க. நாங்கள் போய் கேட்காமலே உங்களுக்கு என்ன தேவை, ஏன்னா இங்கே நடக்கக்கூடிய பட்டிமன்றம் தாயார் தந்தையான்னு பட்டிமன்ற விவாதம் ஓடிட்டு இருக்கு. அவருடைய தந்தையார் மரியாதைக்குரிய வசந்தகுமார் அவர்கள் பல தொண்டுகளை செய்திருக்கிறார்கள். கல்விக்காக அவர்கள் ஆற்றிய பணி அளவற்ற பணி. குழந்தைகளை மாணவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு சப்போர்ட் பண்றது அளவு கடந்த ஒரு சப்போர்ட் தமிழகம் முழுவதும் எல்லா சூழ்நிலையிலையும். அந்த வாரிசு இப்ப தந்தை தான்ங்கிறதுக்கு அவங்க தான் முதல் எடுத்துக்காட்டு. ஒரு சிறந்த தந்தை எப்படி செயல்பட வேண்டும் என்பதை உதாரண புருஷனே தமிழ்நாட்டில் அவங்களுடைய தந்தை தான். அதை மறுக்கவே முடியாது. எந்த அரசியல் கட்சி சொன்னாலும் சரிதான், எந்த தந்தைக்கும் அந்த இடத்துக்கு மாற்று கருத்தே கிடையாது, மாற்று இடமே கிடையாது. அவங்களுடைய தந்தைக்குத்தான் முதலிடம். கல்விக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அந்த வாரிசு இன்னைக்கு வந்திருக்காங்க. அவர்களை பாராட்டுவதற்கு எல்லாரும் எந்திரிச்சு நின்னு ஒரு தடவை கைதட்டணும். அவ்வளவு சிறப்பு, அவ்வளவு சிறப்பு.
அவரோட சம்பள பணத்தை அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைகளுக்கு தான் கொடுக்குறாரு.
ஆமா, அவர் வாங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பணத்தை கூட அரசாங்கம் அந்த சம்பள பணத்தை கூட இந்த கல்வி உதவித்தொகைக்காக குழந்தைகளுக்காக இளைஞர்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு சிறப்பாக தமிழ்நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய எம்பி, ஒரு இளம் எம்பி இன்றைக்கு நம்மளை சந்திப்பதற்காக 2 வருஷமா தொடர்ந்து வர்றாங்க. வரும்போதெல்லாம் ஒரு அமௌண்ட்டை நாம கோவிலுக்குன்னு கொடுத்து அதை கல்வி உதவித்தொகைக்காக குழந்தைகளுக்காக செலவு பண்ணுங்கன்னு சொல்லி என்ன சப்போர்ட் எப்போ கேட்டாலும் இப்போல்லாம் நாங்கள் நேரிட்டு போகிறோம், பேசுகிறோம். நம்முடைய பஞ்சாயத்தினுடைய பிரசிடென்ட்ல இருந்து எல்லாத்துக்கும் நம்ம கூட வருவாங்க. அண்ணன் கிருஷ்ணபுரம் எல்லாத்துக்கும் நம்ம கூட வருவாங்க. போகிறோம், எப்போ வேணாலும் இப்போ பார்க்குறோம், சந்திக்கிறோம். அங்கே ஒன்றும் நமக்கு தடையே கிடையாது. யார் வந்திருக்காங்க, எங்கேருந்து வந்திருக்காங்க, பூஞ்சாப்பரம்புலேருந்து வந்திருக்கோம், யார் வந்திருக்காங்க, உடனே நமக்கு அப்பாயின்மெண்ட் தான். நம்ம பார்க்குறோம், எல்லாமே அவங்ககிட்ட சந்திக்கிறோம், எல்லாமே அவங்ககிட்ட கேட்குறோம், நேரிட்டு கேட்குறோம். இப்போ நம்ம குடும்பத்தில் அவர் ஒரு அங்கத்தினராக மாறிவிட்டார்கள். சாமுண்டீஸ்வரி ஆலய அறக்கட்டளையிலே இப்போ அவரும் அங்கமாகிவிட்டார்கள். அந்த அளவுக்கு நம்மளோடு நெருங்கி விட்டார்கள். இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் மதியம் நேரத்தில் வர வேண்டிய அவங்களால முடியலை, ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தாங்க. அதை முடிச்சுட்டு இப்போ வந்திருக்கிறாங்க. இன்னும் அவர் நிறைய தூரம் பயணிக்க வேண்டிய இருக்கிறது, இன்னும் போக வேண்டியிருக்கு. அவசர காரணத்தினால் நம்மிடத்திலிருந்து இன்னும் ஒரு நிமிடத்தில் விடைபெற இருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் நம்முடைய ஆலய கமிட்டியினுடைய சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் விழா கமிட்டியினுடைய சார்பாகவும் அவருக்கு ஒரு கதராடை அணிவித்து கௌரவிக்க இருக்கிறார்கள். மரியாதைக்குரிய மாமா குமாரசுவாமி பிள்ளை அவர்கள் அந்த கதராடையை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
அப்படி இருக்கு, அப்படி இருக்கு, அப்படி இருக்கு. சேர்ந்து சேர்ந்து ஊர் தலைவர் கொஞ்சம்
மேலும் ஒரு கதராடை ஊர் தலைவர் அவர்கள் கௌரவித்து போர்த்தி கௌரவிப்பார்கள். செயலாளர் அவர்கள், கொடை விழா கமிட்டியினுடைய செயலாளர், திருவிழா கமிட்டியினுடைய செயலாளர் அவர்கள் இந்த பொன்னாடையை போர்த்தி கௌரவிப்பார்கள். அவர்கள் தமிழ்நாட்டுக்கு ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பணிகள் மேல்மேலும் சிறக்க அன்னை ஆதிபராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை சாமுண்டீஸ்வரி அருள்மலை பொழியட்டும் என்று அன்னையை பிரார்த்தித்து இப்பொழுது ஒரு சில வரிகளை நமக்காக எங்களுக்காக பேச அன்போடு அழைக்கின்றேன்.
ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்மன் திருக்கோயில் நிகழ்வில் வந்து இரண்டாவது முறையாக கலந்து கொள்வது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதல்ல வந்து தாமதமாக வந்ததுக்கு மன்னிக்கணும். ஒரு முக்கியமான ஒரு வேலை இருந்தனால் வேறு ஊருக்கு போக வேண்டியது இருந்தனால வந்து கொஞ்சம் தாமதமாயிருச்சு. முதலாக வந்து இங்கே வந்திருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும், இந்த மேடையில் சிறப்பாக நடந்து கொண்டு பட்டிமன்றத்தை பாதியில் நிறுத்தி எனக்காக பொறுமை காத்திருக்கும் உங்கள் எல்லாருக்கும் வந்து பேச்சாளர்கள் எல்லாருக்கும் நடுவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இங்கே வரும்போதே வந்து டப்புன்னு ஒரு டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாயா தந்தையா, என்ன டாபிக் என்ன ஃபுல்லாக
இளம் தலைமுறையினர் வளர்ச்சிக்கு பெரிதும் துணை நிற்பது.
இளம் தலைமுறைக்கு பெரிதும் துணை நிற்பது வந்து தாயா தந்தையா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ரெண்டு பேரும் தான் நம்ம பிரிச்சே பார்க்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து கண்டிப்பாக இது வந்து வீட்டில் வந்து ஒரு பிரச்சனை தான் உண்டாங்க. அம்மா அப்பா பிடிக்குமா அப்பா பிடிக்குமான்னு குழந்தைகள்ட்ட நம்ம கேட்குற மாதிரி குழந்தைகள் பொறுத்தவரைக்கும் பெற்றோர்களை பிடிக்க வேண்டும். ஏன்னா வந்து வீட்டிலிருந்து பிள்ளை பாதுகாப்பது தாயோட வேலையாக இருந்தாலும் வெளியிருந்து அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து எப்படியெல்லாம் வர வேண்டும் என்பதை வந்து ஒவ்வொரு நாளாக சிந்தித்து தன் உழைப்பால் வந்து பிள்ளையும் வளர வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படுவது தான் தந்தையோட இது. அதனால் இருவரும் ரொம்ப வந்து முக்கியமான ஒரு தருணம். ஏன்னா வந்து இந்த தருணத்தில் வந்து நான் என் தாய் தந்தை ரெண்டு பேருமே, அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து நினைவு கூற விரும்புகிறேன். அப்பா வந்து வேலை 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 வேலைன்னு பிஸியாகவே இருந்துட்டு இருப்பாங்க. நாங்களும் நிறைய பேர் கேட்டிருக்கோம், எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் டைம் இல்லை, உங்களுக்கு நேரமே இல்லை, எங்கள் கூடலாம் இருக்கிறது இல்லைன்னா அம்மா கூட மட்டும்தான் நாங்கள் இருப்போம். அம்மா கூட தான் நான், தம்பி, அக்கா எல்லாருமே இருந்துட்டு இருக்கும்போது அவங்களுடைய வீட்டில் இருக்க பாசம் வந்து அம்மா வந்து அப்பாட்ட வந்து நீங்கள் வந்து உழைத்து நீ கொடுக்குறத வந்து பார்த்துக்கோங்க, நான் பிள்ளைகளை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி. சில டைம்ல எங்கள் அப்பாவுக்கு எங்கள் பிறந்த நாளே தெரியாது. அப்பா இன்னைக்கு இந்த அண்ணாமலை படத்தில் வர மாதிரி இன்னைக்கு உங்க பிறந்த நாளா, சரி வாழ்த்துக்கள் அப்படின்னு போகிற மாதிரி அந்த மாதிரி வந்து வாழ்த்து சொல்லிட்டு போயிட்டு இருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு கடுமையான உழைத்த, ஏன்னா அவர்கள் உழைத்தது அவங்களுக்காக மட்டும் இல்லை, நம்மளுடைய பிள்ளைகளும் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு தருணத்தில் அந்த உழைப்பு தான் வந்து இன்னைக்கு வந்து அவர் இல்லாத ஒரு தருணத்திலையும் வந்து நான் இங்கே நிற்பதற்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்தது. இதற்கு துணையாக இருந்தது வந்து அம்மாவை நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு வீட்டில் வந்து இப்போவுமே வந்து நம்ம வந்து கன்னியாகுமரிக்கு சென்னை போகும்போதே வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம கூட நேரம் செலவழிக்கவில்லை என்ற ஒரு குறை வந்து எப்பவுமே வந்து அம்மாக்கள்கிட்ட இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த குறையை துடைப்பதே வந்து பிள்ளைகள் தான். அந்த பிள்ளைகளில் வந்து நான் எல்லாரும் இப்பவும் சொல்கிறேன், அப்பாவா அம்மாவா எது கேட்டாலும் வந்து அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எப்போமெல்லாம் டைம் கிடைக்குதோ டைம் ஸ்பெண்ட் பண்ணிடுங்கன்ற வந்து உங்களிடம் நான் கேட்டுக்கிறேன். இப்போ இருக்கிற மாடர்ன் உலகில் பார்த்தீங்கன்னா எல்லாம் மொபைல் ஃபோன்ஸில் இருக்கிறது, அதில் இருக்கிறனால வந்து பேரண்ட்ஸ்கிட்ட பேசுகிறதே ரொம்ப கம்மியாயிருச்சு. அது கரெக்டு தானே? நிறைய பேர் எல்லாருமே வந்து இப்போ முன்னாடிலாம் வந்து ஒரு குழந்தை அழுதுதுன்னா நம்ம தூக்கி தோளில் போட்டு தட்டி கொடுப்போம். இப்போல்லாம் கையில் ஒரு மொபைலை கொடுத்துட்றோம், அதுவா போட்டு அமைதியாயிருது. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு அந்த கையில் இந்த மொபைல் வந்தனால நம்மளுடைய கம்யூனிகேஷனே கட் ஆயிருது. இப்போ வந்து வீட்டில் ஒரு இன்னொரு தருணம் சொல்ல போனோம்னா வந்து நம்ம முன்னாடிலாம் வந்து வீட்டில் ஏதாவது பிரச்சனை பண்ணோன்னா இரு உங்க மிஸ்ஸிட்ட சொல்கிறேன், 2 அடி அடித்தா தான் சரி வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்கூலில் பண்ண விடுவாங்க. ஆனால் இப்போ மிஸ்ஸு திட்டினாலே பேரண்ட்ஸ் தான் போய் கம்ப்ளைண்டே பண்ணுறாங்க. இப்போ அந்த தருணமே மாறி போயிருச்சு. ஸோ அதனால வந்து நம்மளை கண்டிக்கிறதுக்கு ஆள் இல்லை. வீட்டில் திட்டினாலும் வந்து ஐயோ பிள்ளைகளை திட்டக்கூடாது, நம்ம ஒவ்வொரு வாட்டியும் அவங்களுக்காக இறங்கி கொடுக்கும்போது வந்து அந்த மாற்றங்கள் வந்து அவங்களுடைய நல்லது கெட்டது அறியாமல் போயிடுறாங்க. எல்லா பேரண்ட்ஸும் சொல்கிறேன், உங்களுடைய குழந்தைகளிடம் வந்து நீங்கள் பெற்றோர்களாக இல்லாமல் நண்பர்களாக நீங்கள் பழக வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். அப்போந்தான் வந்து அவங்களுடைய ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணுவாங்க. அவங்களோட நல்லது கெட்டதை நீங்கள் கேட்டறிந்து ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டும் என்று உங்கள் எல்லாரிடம் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மாவும் முக்கியம், அப்பாவும் முக்கியம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இருவரையும் இரு கண்கள் போல் நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் பார்த்து கொள்ள வேணும். இப்போ வேணால் சொல்லலாம், பேச்சுக்கு வேணால் சொல்லலாம், ஒரு கண் இல்லாமலாம் நாங்கள் இருப்போம் அதெல்லாம் சொல்லலாம். ஆனால் நடைமுறையில் பார்க்கும்போது அது சாத்தியம் இல்லை. இருவரும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்கள். அதனால் வந்து மறந்துடாதீர்கள், மறந்தும் இருந்துடாதீர்கள். உங்கள் பெற்றோர்களை நீங்கள் 80 வயசு வயசான காலத்து வரைக்கும் போறீங்க நடுவர் அவர்களே, எப்பவுமே நீங்கள் பெற்றோர்களை நீ பார்த்துக்கொள்ள வேண்டும் என்று இதில் நான் சொல்லிக்கிறேன் நான். ஏன்னா ஏன் வெயிட் பண்ணணும்? அதாவது அவங்களுக்கு தெம்பு இருக்கும் போதே வந்து நம்ம தெம்பா இருந்தால் தான் வந்து அவங்களுக்கு வலிமை சேர்க்க முடியும். அவங்க முதியோர் இல்லை ஒரு 60 வயசோ 70 வயசோ ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அவங்கள வந்து பாதுகாக்கிறதோ அவங்க கூட அக்கறையாக காட்டுறதுல வந்து ஒரு இது இல்லை. ஆரம்பத்திலிருந்தே நம்ம எல்லாரும் வந்து நம்மளுடைய பெற்றோர்கள் மீதும் நம்மளுடைய அன்பை ஷேர் பண்ண வேண்டும் என்று இந்த இடத்துல உங்கள் எல்லாரிடம் கேட்டுக்கொண்டு, நல்ல ஒரு தலைப்பு, தீர்ப்பை வந்து நாட்டாம கரெக்டாக சொல்லுங்கன்னு சொல்லுவோம். ஏன்னா வந்து அவங்க வந்து பேச்சுக்காக வந்து இந்த டாபிக் எடுக்கலாமே தவிர வந்து இது வந்து நடைமுறையில் வந்து இது இருவரும் வந்து முக்கியம் என்று நான் மீண்டும் வலியுறுத்தி நான் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ரொம்ப நன்றி, thank you. அதே போல் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருவதற்கு உறுதியாக இருந்த ஜான் கிறிஸ்டோபர் அண்ணாச்சி அவர்களும், ஊர் நிர்வாகிகள் அவர்களுக்கும், சிட்டி சுரேஷ் அவர்களுக்கும் மற்றும் அண்ணாச்சி எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த இடத்தில் நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு நிதி.
பஞ்சாயத்து தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஜான் கிறிஸ்டோபர் அவர்களுக்கு இப்பொழுது கதராடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். எல்லாரும் ஒரு பலத்த கைத்தட்டலை கொடுத்துடலாம். ஆண்டுதோறும் நம்மிடத்திலே வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய எம்பி மரியாதைக்குரிய vijay vasanth அவர்கள் கரங்களால் 2 மாணவர்களுக்கு, செல்வங்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குவது வழக்கம். இந்த ஆண்டும் 2 குழந்தைகளை தேர்வு செய்து வைத்திருக்கின்றோம். ஏழை மாணவர்கள் ஒரு மாணவியும் 2 பேரை தேர்வு செய்து வைத்திருக்கின்றோம். நிர்வாகம் சார்பாக அவர்களுக்கு கல்வி உதவித்தொகையுடன் ஒரு சிறிய பரிசையும் வழங்கி அவர்களுடைய திருக்கரங்களால் வழங்கி கௌரவிப்பார்கள். முதலாவதாக ஸ்ரீ ஹரிணி, தந்தையார் ஐயப்பன் அவர்களுடைய மகள் சத்யபாமா அவர்களுடைய குடும்பத்தார் வந்து இந்த பரிசுகளையும் அந்த கல்வி உதவித்தொகையையும் பெற்றுச் செல்லுமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். அதைத் தொடர்ந்து இன்னொரு மாணவன் R Nanda, son of Raman Pillai, son of Raman Pillai அவர்களும் இந்த கல்வி உதவித்தொகையையும் பரிசையும் நம்முடைய எம்பி மரியாதைக்குரிய vijay vasanth அவர்கள் கரங்களால் பெற்றுச் செல்ல உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றோம். இந்த ஆண்டோடு நடத்தி கொள்ளாமல் எல்லா வருடமும் இங்கே நடைபெறுகின்ற இந்த திருவிழாவிலே எங்களுடைய அழைப்பு தங்களுக்கு வரும். தங்களை அழைப்போம். எல்லா ஆண்டும் எங்களோடு வந்து கலந்து கொண்டு எங்கள் நிகழ்ச்சியிலே பங்கெடுக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையையும் தாங்களுக்கு வைக்கின்றோம். ஆண்டுதோறும் இதை வந்து எங்களுடன் சேர்ந்து இந்த திருவிழாவை எங்களோடு ஒத்துழைப்பு தந்து நல்கி சிறந்த முறையில் எங்களோடு ஒத்துழைப்பும் ஆதரவும் தந்து நடத்துவீர்கள் என்ற நம்பிக்கையோடு ஆலய கமிட்டியின் சார்பாகவும் திருவிழா குழுவின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மீண்டும் மீண்டும் நெஞ்சம் நிறைந்த நன்றியினை உங்களுக்கு காணிக்கையாக்குகின்றோம். நன்றி.